முப்பது நிமிடங்களில் நூற்றி இருபது ஆசனங்கள் செய்து பர்பிள் டாட்ஸ் மழலையர் பள்ளி குழந்தைகள் உலக சாதனை. எண்பது குழந்தைகள் குளோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். சாதனை பதக்கங்களுடன் கோவை திரும்பிய பள்ளி நிர்வாகிகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. கோவையை அடுத்த பொள்ளாச்சி மற்றும் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் ஆகிய இரு இடங்களில் செயல்பட்டு வருகிறது பர்பிள் டாட்ஸ் மழலையர் பள்ளி. இரண்டு வயது முதல் ஏழு வயதிலான குழந்தைகள் இங்கு கல்வி பயின்று வரும் நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று யோகாவில் மூன்று உலக சாதனைகள் படைத்துள்ளனர். குறிப்பாக பொள்ளாச்சி பர்பிள் டாட்ஸ் பள்ளியில் அண்மையில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் இரண்டு வயது முதல் ஏழு வயது வரையிலான மழலை குழந்தைகள் முப்பது நிமிடங்களில் நூற்றி இருபது ஆசனங்களை செய்து யோகாவில் புதிய உலக சாதனை படைத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகதாரா. பொள்ளாச்சி மற்றும் கோட்டூரில் அமைந்துள்ள பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் பிரின்சிபல். ஜிடபிள்யூஆரில் நமது பள்ளி குழந்தைகள் கிட்டத்தட்ட two to seven years kids முப்பது நிமிடம் நூற்றி இருபது ஆசனாக்கள் கண்டினியூஸாக பண்ணாங்க. ஸோ இது வந்து வேர்ல்ட் ரெக்கார்டாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்ட் லெவலில் எந்த கிண்டர் கார்டனுமே சாதிக்காத ஒரு சாதனையை நம்ம குழந்தைகள், நம்ம பர்பிள் டாட்ஸ் குழந்தைகள் சாதிச்சிருக்காங்க. இதை நாங்கள் பெருமிதமாக சொல்லிக்கிறோம். இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த குழந்தைகளின் எஃபர்ட் அண்ட் ஃபிஃப்டன் ஹோமின் ஃபவுண்டர்.